வெள்ளிவாயல்சாவடி ஊராட்சி திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ஏ.ஆர்.டி. உதயசூரியன் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெல்வோம், புது வரலாறு படைப்போம் என்ற உறுதிமொழியுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையை சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்ய கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி பொன்னேரி சட்டமன்ற தொகுதி வெள்ளிவயல்சாவடி ஊராட்சியில் பாகம் எண் இருநூத்தி இருபத்தி எட்டு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குச்சாவடியில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ஏ.ஆர்.டி. உதயசூரியன் தலைமையில் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த சாதனைகள் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறும் வகையில் துண்டு பிரச்சாரங்கள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி வெள்ளிவயல்சாவடி மோகனசுந்தர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சே. யுவராஜ், நந்தியம் ச. கதிரவன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தமிழரசன், ஒன்றிய துணை செயலாளர் செல்வமணி, கொண்டக்கரை கலைவாணன், அத்திப்பட்டு பி. எம். அரவிந்தன், மெய்யழகன், மேலூர் செந்தில், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தமிழரசன் மற்றும் பி. எல். ஏ. டூ நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், திமுக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.